KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி 23/3/2025க்கு இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா தார்பார்க்கர் கிராஸ் சந்தன பிள்ளையில் பல் போடாத கிடாரி ஹெவி சைஸில் வந்திருக்குதுங்க. நல்ல மடிகாம சுத்தத்தோடு வந்திருக்குது. ஒரு காரி காலக்கன்று வந்திருக்குதுங்க. ஒரு பால் மயிலையில் நல்ல காங்கேயம் கிடாரி சோ குவாலிட்டியான கிடாரி வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவுகளை முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு விற்பனை பதிவுலையும் தெளிவாக விலை நிலவரத்தை சொல்லியிருக்கிறோம், விவரங்கள் சொல்லியிருக்கிறோமுங்க. என்னென்ன சந்தேகம் இருந்தாலும் என்ன உங்களுக்கு நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்த்துட்டு ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காரி கன்று காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. இப்போ தான் வண்டியிலேருந்து வந்து இறங்கி இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கழுவியும் கூட விடல. வீடியோ போகிறதுக்கு நேரமாச்சு அப்படிங்கிறங்காட்டி எடுத்துட்டோம். பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சுங்க. கன்று நல்லா சுழி சுத்தமாக இருக்கும், தாடக்கூடி இல்லாமல் இருக்கும். புறமாட்டில் நல்லா பின்மாட்டில் அழகான பின்மாட்டு இருக்குமுங்க. வால் அடக்கம் இருக்கும், வால் சன்னம் இருக்குமுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், குறைப்பழுது இருக்காது, கழிப்பு சுழி இருக்காதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கொம்புதலை கண்ணாமொழி எல்லாமே நல்ல ஒரு அழகு லட்சணத்தில் வந்து சேருங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெகிலேயே வந்து பாங்க இருந்தங்காட்டி கொஞ்சம் பெருமுடிகள் இருக்குது, இதெல்லாம் வந்து களைஞ்சி வந்துடுங்க. ஐவர்மேட்டிக் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டு விட்டாச்சுங்க. வாய் கடிச்சு நல்லா இருக்குது, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. எந்த உதவியாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணி கேளுங்க. அவசரப்பட்டு ஃபோட்டோ வீடியோவை மட்டும் டக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கூப்பிட வேண்டாமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம் இருக்கும், எல்லா பொறப்புகளும் இருக்குதுங்க. தாடை ஓடி தொங்கல் கிடையாது, பற்கள் 8 பற்கள் இருக்கும், கழுப்பு சுழிகள் கிடையாதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வர்ற பதிவையும் பாருங்கள். பல் போடாத கிடாரி, நல்லா சாகிவால் தார்ப்பார்க்கர் கிராஸுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்லா சந்தன கலரில் இருக்குங்க, நல்லா குணவனத்தில் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு தேவைப்படுறவங்க மேலே ஒரு நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல பெருவெட்டுங்க, சுழி சுத்தமாக இருக்குங்க, கலர்ஃபுல்லான மாடுங்க. அதாவது சந்தன கலரில் செவலையில் தார்பார்க்கர் மற்றும் ஒரு சாகிவால் கிராஸ் கிடாரிங்க. அதாவது வட இந்திய மாடு. தலையீத்துங்க. பல் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல் உழுகிற கண்டிஷனில் இருக்குது. இது வரைக்கும் பல் போடலைங்க, ஒரு பல் உழுகிற கண்டிஷனில் இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் சினை நிறவுங்க. இன்னொரு 15 நாளில் கன்று போட்டுக்கும். மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தமுங்க. தலையத்துலேயே ஒரு 3 3 மேலே கறக்கிற அளவுக்கு மடிகாம்பு இருக்குதுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அரை மடி வச்சுருக்குது. இன்னும் மடி ஃபுல்லாக வந்து கன்று போடும்போது மாடு இன்னுமே பவர்ஃபுல்லாக காமிக்குங்க. இன்றைக்கி விற்பனையானால் விற்பனை ஆகிரட்டும், இல்லைனாலும் நம்ம கன்று போட்டதுக்கப்புறம் விற்பனை பதிவு கொண்டு வரலாமுங்க. மாடு நல்லா நெட்டு வெட்டில் இருக்குங்க.
குணவனத்தில் இருக்கும், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பல் போடாத கிடாரிங்க. சாகிவால் மற்றும் தார்பார்க்கர் கிராஸுங்க. கறவைத்திறன் வந்து தலையத்துலேயே வந்து ஒரு அதிக கறவைத்திறன் வர அளவுக்கு நல்லா தோல் நைஸ் இருக்குதுங்க. வாய் கடைசி இருக்குது, எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. வாழை இருக்கும், கைகால் சுத்தம். பொதுவாக அந்த வட இந்திய மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுழிகள் ஏற்குமாக வருங்க. முதுகில் இருக்கிற சுழி ரெண்டு சுழியாக இருக்கும், இல்லை பூராஞ்சுழியாக இருக்குங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது கெட்ட சுழிகளாக இருக்கும். நெத்தி சுழிகள் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 2ஆக வந்துடும், இல்லைன்னா அசவு சுழியில் வந்துடும். அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கும் நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட கண்ணுக்குட்டியிலேருந்து வளர்த்துன மாடுங்க. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா வடக்கிருந்து வாங்கிட்டு வந்த மாடு தான். சுழி சுத்தமாக இருக்கும். நம்ம காங்கேய மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்ப்போமோ அதே மாதிரி தெளிவாக சுழி சுத்தமாக கொண்டு வந்துருக்கிறாங்க. 9 மாதம் சினை, இன்னொரு 15 நாளில் கன்று போடுங்க. பல் இப்போ தான் ஒரு பல் விழுந்து விழுகாமல் இருக்குதுங்க. பல் போடாத கிடரின்னு நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா ரெண்டு பல் கிடரின்னு வச்சுக்கலாமுங்க. கிடரி நல்லா பெருவிட்டு வரும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. தாய் கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவைத்திறனுங்க. 16 லிட்டர் கறவையில் இதோட தாய் வந்து நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட கறந்துட்டு இருக்குது. அதோட கன்று தாங்க கண்ணுக்குட்டியிலேருந்து வளர்த்துன கன்று நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தலையத்திலிருந்து குணவனமாக நல்லா பூங்காம்பில் மிளகா காம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து காம்பு வந்து பார்த்திங்கன்னா பீர் அடிக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. அந்த மாதிரி நல்லா காம்பு செட்டு பை செட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. மாடு ரொம்ப சாதுவாக இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் நீவிக்கலாமுங்க. அந்தளவுக்கு நல்ல ஒழுக்கத்தில் சிறந்த மாடு. வேணுங்கிறவங்க ஒரு அழகு லட்சணத்தில் வேணும்னா தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஆரம்பத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் பக்கத்தில் கோயம்புத்தூர் ரூட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல ரெண்டாவது ஃபார்ம் இருக்குதுங்க. ரெண்டு பக்கமே மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. ஒரு 20லேருந்து 25 கால்நடைகள், 30 கால்நடைகள் வரைக்கும் காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், வடந்திய மாடுகள், குட்டை மாடுகள், காங்கை மாடுகள், கன்றுகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து ஒவ்வொன்றா தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த மாதிரியான மாடுகள் கன்றுகள் வேணும் அப்படிங்கிறத தரவு தெளிவுபடுத்திட்டு வந்துடுங்க. ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க. இந்த கிடரியில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து அதிக அளவில் விரும்புகிறாங்க. தலையத்திலே ஒரு 3 3 ப்ளஸ் ஒரு 6 to 7 litre கறக்கூடிய அளவுக்கு நல்லா சுத்தமாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். விற்பனை விலை 52,000 ரூபாய். காங்கை மாடுகளுக்கு இருக்கிற மாதிரி சுழிகளும் தெளிவாக இருக்குங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது ஒரு சோ குவாலிட்டியான பல் போடாத கிடாரிங்க. மயில கிடாரி, நெட்டு நீளத்தில் நல்ல கிடாரிங்க. கொம்பு தலையிலையும் மகாலட்சுமி முகமான ஒரு அமைப்பில் இருக்கும். பல் போடாத கிடாரிங்க. 20 மாதங்கள் ஆகுது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கிணம் சேர்க்கப்படலை. 4 கால் சுத்தமாக தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம், 4 காம்புகள் தெளிவாக இருக்குங்க. லட்சுமி சுழி, தாவணி சுழி அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு அந்த லட்சுமி சுழி தாவணி சுழியும் இருக்குது. முகத்தில் ஃபஸ்ட் குவாலிட்டியான முகம், ஒரு எதிரிக்கும் பிடிச்ச மாடுன்னு சொல்லுவாங்க. ஒரு மயிலையில், பால் மயிலை கிடையாதுங்க, நல்ல மயிலையில் கொம்பு தலையிலையும் கைகால் நோக்கத்துலேயும் முகத்துலேயும் உடம்பு லட்சணத்துலேயும் தெளிவான கிடாரி, காங்கேயம் கிடாரி. இது போன்ற கிடாரிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவுலேயும் இருக்குதுங்க.
வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல் போடலைங்க, சுழி சுத்தமாக இருக்கும், மற்றபடி குறைபாடு கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அம்மை வந்திருக்குங்க. அது வந்து கொசு கடிச்ச மாதிரி சின்ன சின்ன தழும்புகள் இருக்கும். அதெல்லாம் இன்னுமே பார்த்திங்கன்னா மறைஞ்சிரும். மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை. அழகு லட்சணத்தில் குவாலிட்டியான கன்று வேணும். காங்கேயம் கெடாரி தெளிவான கெடாரியாக பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த கெடாரி தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிலேருந்து காலையில் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கெடாரிகளை கொண்டு போய் செலக்டடான காளைக்கன்று சேர்க்கப்பட்டாலும் தேர்வு செஞ்சு வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். ஒரு 1000த்தில் ஒரு மாடுன்னு சொல்லாமுங்க. பெருமளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொம்பு தலையிலும் பயிர் கொம்பில் உடம்புல கையால் நோக்கத்தில் நல்லா பால் நிறம் கூடியோட தாய் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச இடத்துல ஒரு 3 3 6 லிட்டர் கறவையில் இருந்த மாடு. தினமும் 3 லிட்டர் பால் நேரம் கறந்தது போக இந்த கன்று வளர்ந்துருக்கு. நல்லா தரமாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. நம்மளும் தரமான விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இதோட விற்பனை விலை 40,000 ரூபாய் வருங்க. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். எல்லா பதிவுலையும் போடுற ரேட் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. கண்டிப்பாக குறைச்சி முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்டுருக்குறோங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு கூப்பிடுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோங்க. முழு வாடகை தொகையை நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு 10,000 ரூபாய் வரும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 5000 டு 5500 கொடுத்தீங்கன்னா போதும். 5000 ரூபாய் வரும் பட்சத்தில் ஒரு 2500 2800 அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா போதுங்க. எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்கணும். விற்பனை பதிவில் தொடர்ந்து பாருங்கள். யாருக்கு எந்த மாடுகள் கன்றுகள் பிடிச்சாலும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
இந்த வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை மாடுங்க. நம்ம மாடுகள் குட்டை மாடுகள் வாங்க போன இடத்துல இந்த மதுரை நத்தம், திண்டுக்கல் நத்தம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நிறையா இந்த இடத்துக்கு ஒரு 2 வாரமாக வந்து ஒரு 10-12 மாடுகளுக்கு மேலே வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி காட்டில் அவுத்துட்டு மேயிறது, அதாவது அது பாட்டுக்கு ஒரு காலையில் பாலை கறந்துட்டு அவுத்து விட்ருவாங்க. சாயங்காலம் மேய்ஞ்சிட்டு தன்னை போல் வீட்டுக்கு வந்துடும். மறுபடியும் பாலை கறந்துட்டு பிடிச்சி கட்டி வச்சுருவாங்க. தீவனம் போட்டு மறுபடியும் காலையில் அவுத்து விட்ருவாங்க. அந்த மாதிரி இயற்கையாக மிரளி இல்லாமல் படபடப்பு இல்லாமல் எல்லா சூழ்நிலையிலும் மேய்ஞ்சு பழகக்கூடிய மாடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டை மாடுகளுங்க. இதெல்லாம் வந்து திண்டுக்கல் நத்தம் ஏரியாவில் இருக்கக்கூடிய மாடுகள். இந்த ஊரில் தான், இந்த மாதிரி ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒரு 10-15 மாடுகளுக்கு மேலே குட்டை மாடுகள், அந்த உம்பளச்சேரி மாடு இதெல்லாம் வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து கொண்டு வரோம். இந்த மாட்டோட கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன வாரம் இந்த வகையறாவை சேர்ந்த கன்றை தான் நம்ம கொண்டு வந்து விற்பனை செஞ்சோம். மெயின் ரோடு போக்குவரத்து எல்லாமே அசால்ட்டாக மேய்ஞ்சு போகக்கூடிய மாடுகளுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.75 3 அடி தான் இருக்குங்க. அதாவது அது கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடுகள்னால் வந்து காட்டில் மேயும், வீட்டுக்கு அடங்காது அப்படிங்கிற ஒரு சந்தேகமெல்லாம் ஒரு சில நண்பர்கள் கேட்குறீங்க. நம்ம அந்த மாதிரி மாடுகளை வாங்குறதில்ல. இந்த மாதிரி இயற்கையாக பொறுப்பாக வந்து ஊருக்குள்ளே இந்த மாதிரி போக்குவரத்தில் ஓரஞ்சாரத்தில் மேயிற மாடுகள் தான் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வரோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சாதுவும் இருக்குது, நான் சொன்ன மாதிரி பாலும் கறக்குதுங்க. இந்த கிடாரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வச்சுருக்கிறதுலேயே வந்து டாப் குவாலிட்டியான கிடாரிங்களாமா. இதெல்லாம் வந்து நான் குட்டை மாடு, அதாவது தஞ்சாவூர் பகுதி குட்டை மாடுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கன்றை கேட்டோம், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் அவுத்து விட்டாங்கன்னா எங்கேயும் அந்த வேளாமுள்ள அங்கங்கே எங்கெங்கே இருக்குதோ அதுவாக போய் மேய்ஞ்சிட்டு வர மாதிரி இயற்கை முறையில் மேய்ஞ்சிட்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சினையாக இருக்குதுன்னு சொன்னாங்க. கன்று போட்டால் கூட நம்ம கேட்டிருந்தோம் கொடுக்கலாம்னு, கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க.